இது வந்து கோலாநல்லியில் இருக்க வரதராஜ பெருமாள். இந்த கோயில் பாம்பலிங்கேஸ்வர் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் இருக்க சிலை வந்து 1300 வருடங்களுக்கு முன்னாடி முனிவர்கள் வழிபட்ட சிலையாக காணப்படுதான். அதுக்கப்புறம் இது இங்கே வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து வழிபட்டிருக்காரு. அவர் இந்த வழியாக போனப்போ அவர் வந்து இங்கே அந்த மரத்துக்கடியில் தங்கி ரெஸ்ட் எடுத்திருக்காரு நைட்டு. அது ஞாபகமாக தான் இந்த ரைட் ஹேண்ட் சைட் கோலம் கட்டி பெருமாள் வச்சுருக்காங்க. அவர் இரவு நேரம் ஆனதுனால கோயில் சாத்தியிருந்திருக்கு. இந்த மரத்தடியில் தங்கி ரெஸ்ட் எடுத்திருக்காரு படையோட. கனவுல தோன்றிய இவரும் வாளோட காணப்படுறாரு பாருங்க. வீர வாளோட ஆஞ்சநேயர் காணப்படுறாரு. இவருக்கு அப்போ வந்து ஒற்றர்கள் மூலமாக ஒரு நியூஸ் வந்திருக்கு, அவர் நாட்டில் பிரச்சனை, அதாவது எதிரிகளால் பிரச்சனைன்னு கவலைப்பட்டு, ஐயோ என்னடா இது, சாமியை கும்பிடாமலே காலையில் கிளம்ப வேண்டியிருக்கே அப்படின்னு கவலைப்பட்டிருக்காரு. அப்போ வந்து டக்குன்னு கண்ணசந்திருக்காரு. தூக்கத்தில் வந்து கனவுல வந்த வரதர், நீ கவலைப்படாத, என்னை காலையில் தரிசனம் பண்ணிட்டு போ, உன் பிரச்சனையை வந்து ஆஞ்சநேயர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எழுந்துட்டு அவர் மெதுவாக அப்புறம் கோயில் திறந்ததும் தரிசனம் பண்ணிட்டு அவர் வந்து கிளம்பியிருக்காரு. பார்த்தா அங்கே இருந்த பிரச்சனை, எதிரிகளால் வந்த பிரச்சனை வந்து அப்படியே வந்து மலை போல் வந்தது வந்து பனி போல் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. அவரே இந்த கோயிலுக்கு வந்து சில நன்கொடைகள், கல்வெட்டுகள்லாம் அவர் செஞ்ச திருப்பணிகள் வந்து காணப்படுது. இதுதான் வரதர். ரெண்டு தேவியரோட காணப்படுறாங்க. ஸோ திருமண பாக்கியம் கூட இதை வந்து வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, மூணாவது வார சனிக்கிழமை வந்து கோமாதா பூஜை நடக்குது. இந்த சுற்றி இருக்க எல்லா கிராம மக்களுமே இங்கே வராங்க. அவங்களோட நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உழண்டுக்கிட்டே இருக்கு, தீர்க்கவே முடியல, அதாவது அதை என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கும்போது அவரை கிருஷ்ணதேவராயர் கனவுல தோன்ற வரதருங்கிறனால இங்கே வந்து ஆத்மார்த்தமாக உட்காந்து கொஞ்ச நேரம் நல்லா வேண்டிட்டு போனால் அந்த இடத்துக்கு நீ தான் போய் பிரச்சனையை தீர்க்கணும்பான்னு வேண்டிக்கிட்டா அவர் வந்து வீர ஆஞ்சநேயரை அனுப்பி பிரச்சனையை தீர்த்துருவாரு அப்படின்ட்டு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வந்து இங்கே கோலாநல்லிக்கு வந்தீங்கன்னா ஈரோட்லேருந்து 40 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. கரூர்லேருந்து ஒரு 30 to 35 kilometre வரும். அந்த ஹைவேஸ் மெயின்லேயே இருக்குது. ஸோ இந்த கோயில் வந்து நல்லா வியூவில் தெரியும். ஸோ இந்த கோயிலுக்கு வந்துட்டால் இதுக்கு பின்னாடி இருக்க பாம்பலிங்கேஸ்வர் கோயில் நீங்கள் கேட்டுட்டு போயிடலாம். அதனால வந்து மெயின் ரோட்டில் போகிறப்ப நல்ல வியூ ஆகிற கோயில் இதுதான். இது பக்கத்தில் இன்னொரு ஒரு அம்மன் கோயில் இருக்குது, அதை பற்றியும் சொல்கிறேன். சக்கரத்தாழ்வார் யோக நரசிம்மர் வச்சுருக்காங்க. அப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவர், இது வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர். அப்படியே சுற்றி வந்திங்கன்னா ரெண்டையுமே சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படியே சுற்றி காமிச்சிடறேன். ஒரு குட்டி கோயில் தான். கொஞ்ச நாள் முந்தி தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த சிலையும் காமிச்சிடறேன். முனிவர்கள் பழங்காலத்தை வழிபட்ட சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த கோமாத பூஜையின் போது பார்த்திங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லாமே கொண்டு வந்து பூக்கள் எல்லாமே வந்து வைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு மெயின் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே கையில் செல்ஃபோனே வச்சிக்கல. ஃபோட்டோ எடுக்கிறது, ஃபோன் பேசுகிறது எல்லாருமே ஆஃப் பண்ணி போட்டுடுறாங்க. கோயிலுக்குள்ளே ஃபோனே பேச மாட்றாங்க. எனக்கு தான் வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு வீடியோ எடுக்கிறப்ப. எல்லோரும் என்னை ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்தாங்க. அதாவது மக்கள் வந்து பயபக்தியாக இருக்காங்க. நந்தகோபாலன் இந்த சைடு வச்சுருக்காங்க.
பயபக்தியாக இருக்காங்க அப்படின்னு அப்படியே தெரியுது. சின்ன கிராமந்தான், ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் கோமாதா பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக கொஞ்சுதுன்ட்டு. அப்புறம் வந்து அந்த மக்கள் வந்து என்னென்ன அர்ச்சனை இருக்கோ எல்லாமே கொண்டு வந்து இந்த டேபிளில் வச்சிடறாங்க. ரொம்ப நேரம் நடந்தது. ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து கோமாதா பூஜை நடந்தது. கூட்டம் பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் ஆன டைம், அதுக்கப்புறம் வந்து கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ மூணாவது சனிக்கிழமை எங்கே இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் இந்த கோமாதா பூஜையை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பயப்படாமல் க்யூட்டாக நிற்கிது. நிச்சயமாக வந்து இந்த 3 கோயிலையுமே தரிசனம் பண்ணிட்டு போங்க. மூணாவது கோயிலை பற்றி கூடிய சீக்கிரம்.